அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய சந்தோஷத்தை நானும் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் கல்லூரி டாக்டர் ஏசி சண்முகம் சார் அவருக்கு நன்றி थैंक्यू the सर थैंक्यू मदना थैंक्यू थैंक्यू फार इंविंग मी सच वटरफुल मोमेंट रोज़ संदो इलो पाणी डांस उन कनाचलेशन पार्टीसिपेट थैंक्यू सो मच फाइव रंक्यू மிக அருமையான ஒரு டைரிய இந்த காலேஜ் டைன்பீரியல் தான் இதை நானும் தாண்டி தான் வந்தேன் காலேஜ் எடுக்கப்போ எப்படா முடிவு இருக்கும் பைனல் இயர்ஸை கேட்டு பாருங்க அது முடிஞ்சிடக்கூடாதுன்னு இருக்கும் அந்த மேஜிக் காலேஜில் மட்டும்தான் நடக்கும் எனக்கு வெளியில் இருக்கிற உலகம் வந்து ரொம்ப ரியலாக ரொம்ப ஹாஸ்டாக இருக்கும் பட் இதை மேஜிக்கல் வேர்ட் இங்கே இருக்கும் பொழுது நிறைய நண்பர்களை சேர்த்துக்கங்க சந்தோஷமா இருங்க அண்ட் அறிவிச்சி ஆல் தி பெஸ்ட் ஆல் யுவர் ஃபியூச்சர் என் உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தேங்க்யூ தேங்க்யூ சார் நீங்க வந்து இப்போ ஒரு காலேஜ் கல்ச்சரஸ்க்கு வந்திருக்கீங்க நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ ஹைட்டா இருக்காங்க இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இருக்கீங்க யூ ஃப்ரம் அப்புறம் ஒரு ஆக்டர் டெரெக்டர் ஆரம்பிச்சு இப்போ பிஹெச்டி முடிச்சு டாக்டர் ஆதியா இருக்கீங்க எப்படி இந்த ட்ரான்சிஷன் எதுக்காக இது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பட் எந்த வேலையில் இருந்தாலும் என்னடான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா ஞாபகத்துக்குங்க கடைசி வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ தத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புரியும் நம்ம எதுவுமே தெரியாதுங்க ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் அடிப்படையாக இருக்கக்கூடியதாக அதாவது உங்களோட கனவை தவறுன்னா உங்கள் ஃபேஷனை ஃபாலோ பண்ணுங்கள் தட் இஸ் தட் இஸ் அ மஸ்ட் அது மட்டுமே உங்கள் வாழ்க்கை நிறைவுள்ளதாக உள்ளதாக ஆக்கும் ஆனால் எந்த கனவை நோக்கி ஓடுனாலும் அதற்கு அடித்தளம் உங்களுடைய படிப்பு அதை கண்டிப்பாக வந்து இப்போ இப்போ படிப்பை வந்து ரொம்ப கவனமாக படிப்பின் காலத்தில் ரொம்ப கவனமாக படிங்க நான் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன் இப்போ தான் டாக்டரேட் முடித்தேன் தொடர்ந்து டீலிட் பண்ணுங்கிற ஆசை இருக்குது ஸோ கல்விங்கிறது வந்து என்ன தான் நம்ம வந்து இப்போ எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சக்ஸஸ்ங்கிறது ஒரு மெஷர் தான் இட்ஸ் ரிலேட்டிவ் டேர்ம் த ரியல் சக்ஸஸ் லைஃப் இன் நாலேஜ் அண்ட் பீயிங் அட் பீஸ் வித் யுவர் செல் ஸோ அதனால் ரொம்ப பேசி நான் போர் போரடிக்கு விரும்பலை பட் பாட்டம் லைனாக எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் படிக்கிறத மட்டும் நிறுத்திடாதீங்க அவ்வளவுதான் ஆல் தி பெஸ்ட் யூ ஆல் ஆதி ப்ரோ டிவில நிறைய கேள்வி கேட்டீங்க நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க ஆமா ரெண்டே ரெண்டு கேள்வி இப்போ லைவாவே நான் ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்றேன் நான் கேக்குற கேள்விக்கு வந்து அவர் ஆன்சர் பண்ணுங்க கண்டிப்பா தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்கு சொன்னாலும் சொல்லுங்க பசங்க எல்லாம் வாங்கி போட்டு பயங்கர மோட்டிவேஷனா போயிட்டு இருக்காங்க உங்க லைஃப்ல தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குன ஒரு மூமெண்ட் என்ன மூமெண்ட்

பெரு அதான் இப்ப இது வந்து நான் ஜெயிக்கிறேன் என் படம் ஜெயிக்கும் நான் நாளைக்கு ஜெயிப்பேன் நான் பெரிய ஆகும் அதெல்லாம் சும்மா ஜோக்கு எவ்ரிடே நீங்க திரும்ப திரும்ப என்ன பண்றதுனால முயற்சி பண்றதுல தான் இருக்கு அந்த பியூட்டியை ஸோ வந்து இதுதான் என்னோட கோல் அப்படின்னா அந்த கோலுக்கு போய் சேர்ந்த உடனே என்னடா இது அவ்வளோதானான்னு தோண்டிடும் ஸோ வந்து எவ்ரிடே கீப் டூய் சம்திங் நியூ நேத்தை விட இன்னைக்கு பெட்டராக இருந்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றி அவ்வளோதான் ஒவ்வொரு நாளும் பெட்டர் ஆகிட்டே போங்க அவ்வளோதான் அண்ட் ரொம்ப பயங்கரமாலாம் யோசிக்காதீங்க லைஃப்பை பயங்கரமாக ஐயோ நான் ஜெயிக்கணும் அப்படிலாம் ரொம்ப இது பண்ணாதீங்க முயற்சி பண்ணுங்க ஏன்னா வந்து சந்தோஷம் என்பது கடைசியில் டெஸ்டினேஷன் எல்லாம் அந்த பயணத்தில் தான் இருக்குது ஸோ அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் எது பண்ணுறதுனாலும் பிடிச்சி சந்தோஷமாக பண்ணுங்கள் ஓகே ப்ரோ இது வரைக்கும் நான் பண்ணலை ஆனால் இனிமேல் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம்னா உங்களுக்கு என்ன இந்த விஷயம் நான் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன் இன்னும் பண்ணாத விஷயம் ஃப் ஃபியூச்சர் பிளான் எதுவாக இருக்கும் நான் வரும்போது கூட போனேன் இருபத்தி ஆறுல ஏதாச்சும் எனக்கு வந்து நாவல் எழுதுணுன்னு ரொம்ப நாள் ஆசை புக்கு எழுதணும் ரொம்ப நாள் ஆசை ஸோ போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இது பண்ணி அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு பட் இப்படி சீக்கிரம் ரெண்டு வருஷத்தில் நான் ஒரு புக் எழுதி அதை வெளியிடணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது ஸோ அதுதான் என்னோடய பற்றிக்கு ஒரு ஒரு கோலாக இருக்குது ஸோ அதுவும் பண்ணிவிடுவோன்னு நினைக்கிறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா உங்ககிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றதுனால இந்த மேடையில் இதை கேட்குறேன் இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரால் பண்றது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு நீங்களும் ரொம்ப அழகா அதை வந்து டெக்னிக்கலா ஸ்க்ரால் பண்ணுவீங்கன்னு நாங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் பார்த்தோம் அது என்ன மாதிரி நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க இப்போ இருக்கிற ஏறால உங்க மொபைல் ஃபோன் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவேன் இல்லை மொபைல் நான் எடுத்துகிட்டு நான் மறுபடியும் லேண்ட்லைன் கால மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன் அதாவது மொபைல் சொல்லக்கூடாது நான் எப்போ எடுத்து யூஸ் பண்ணுவது மொபைல் சொல்லக்கூடாது அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நான் தான் முடிவு பண்ணணும் நான் எப்போ மொபைல் யூஸ் அவ்வளோதான் இதோட வாட்டம் அதுக்கு கீழே நம்ம வேலை பார்த்தோம்னா அதுதான் நமக்கு எஜமானும் நமக்காக அது யூஸ் ஆச்சுன்னா நம்ம அதுக்கு பண்ணிக்கணும் உங்க வாழ்க்கை மொபைல் கையில் எடுக்கணுமோ இல்ல மொபைல் உங்க கையில் எடுக்கணுமாங்கிறது

லேண்ட்லைன் அடித்தா இருந்தால் எடுத்து பேசுவாங்க கிளம்பி வரோம்னா கரெக்ட் டைம் இருக்கும் அந்த மாதிரி தானே இருக்கும் ஸோ அந்த மாதிரி அப்படியே இப்போதைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன் அண்டு கரெக்டாக இந்த டைமில் இந்த டைம் நம்ம பார்க்கலாம்னு சொல்கிறப்ப கண்டதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறோம் நம்ம ஏதோ ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகி ஒரு மியூசிக் வீடியோ பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அதை கரெக்டாக டைம் படித்து பார்க்குறோம் ஒரு ஆஃப் அன் ஹவர் சூப்பராக ஸ்பெண்ட் ஆகுது இல்லைன்னா கையில் ஒரு மூணு நாலு வருஷம் அப்படி தான் கையில் ஃபோன் எடுத்தால் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குது ஸ்டாப்பே பண்ண முடியல அந்த மாதிரி ஆகிடுது ஸோ அங்கே இருந்து அப்படியே கான்சியஸாக ஒரு டிசிஷன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண அண்டு ஃபோன் இல்லாமல் இருக்கிறது ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது மனுஷங்களை ஜாலியாக பார்த்து பேச முடியுது எல்லோரும் கூட பசங்களாம் வந்தால் அப்படியே அன்பெல்லாம் எடுத்துக்க முடியுது அதனால் இருக்கிறப்ப கசண்டாக இருக்க முடியுது அதுக்கு இந்த ஃபோன் ஒரு பெரிய இது ஆமாம் தலைவலின்னு சொல்ல முடியாது எனக்கு பயங்கரமாக யூஸ் ஆகும் நான் அதில் ரிசர்ச் பண்ணுறதாகட்டும் கால் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது பட் ஸ்டில் தான் அதோடய எஜமாண்ட் அது என்னோடய எஜமாண்ட் இல்லைங்கிறதுல நான் கொஞ்சம் தெளிவாக இருக்கேன்

ஒரே நிமிஷம் சார் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு விஷயம் நான் இங்க பண்ணணும் ஆசைப்படுறேன் எல்லாரும் உங்களோட டார்ச் லைட்ஸ் ஆன் பண்ணீங்கன்னா அவர் பாடுவார் ஐ வாண்ட் டு கிரியேட் திஸ் அஸ் அ மொமெண்ட் ஒரு டார்ச் லைட்ஸ் மட்டும் நீங்களும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கணும்ல சார் இங்க டார்ச் லைட்ஸ் மட்டும் ஆன் பண்ணி நீங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கொஞ்சம் காமிச்சிருங்க ஓ இவ்வளவு பேர் இருக்கீங்களா இங்க கொஞ்சம் பேர் தான் தெரியுறீங்க அந்த லைட் இருக்கு என்ன ஆள் தெரியல ஓ ஹாய் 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 ஓ அங்கலாம் இருக்கீங்களா ஓ வா வா ஓ தேங்க்யூ சோ மெனி பீப்புள் இவ்வளோ பேர் இருக்கீங்க நன்றி நன்றி ஹலோ இந்த பில்டிங் அடிலாம் இருக்கீங்களா பில்டிங் மேலே இருக்கீங்க தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ ஃபார் டைம் வித் மீ என்ன பாட்டு வேணும் என்ன பாட்டு சரி உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் ஓகே ஓகேவா டன் எல்லாரும் சேர்ந்து டார்ச் லைட் டார்ச் ஆன் எல்லாரும் ரெடி ரெடி

கண்ணீரில் வாழ்வதால் நாமும் இங்கே நீங்கள் தான் நீதி தங்காதல் கடலில் போய் சேரலாம் சேரும் முன் மதம் என்ற வளையும் நாம் இருந்தால் உயிர் பிரிந்தால் காதல் முறிந்தால் ஒன்றே ஒன்றை மட்டும் நீனை வெள்ளி வைத்துக்கொள் கொள் இங்கில்லை என்றால் இந்த சொர்க்கத்தில் நாம் சேரலாம் சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரிந்தால் சொர்க்கமே தேவையில்லை நரகத்தில் வாழலாம் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் வெயிட்டிங் மை டே தேங்க் யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களை பார்த்தது தேங்க் யூ நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்